அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான அறிவிக்கையின்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வங்கக்கடலில் 6 மணி நேரத்தில் உருவாகிறது புயல் சின்னம், மற்றொரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு இருப்பதாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி தான் பிரீஃபாக பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபை பண்ணிக்கோங்க. இந்த குறிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தெற்கு வங்கக்கடலில் நிலவும் ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என்ற சென்னை வானிலை, அதாவது சாரி, இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதற்கிடையே குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய இலங்கை மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருப்பதாக ஒரு கூடுதல் தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இது குறித்து வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மலாக்கா ஜலந்தி மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் நிலவிய ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மலேசியா மற்றும் அதை ஒட்டிய மலக்கா மற்றும் ஜலந்தி பகுதியில் நிலவுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது 6 மணி நேர உருவாக, அதாவது இன்னும் ஒரு 6 மணி நேரத்துக்குள்ள ஒரு புயலாக வலுப்பெறக்கூடும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. மேற்காசிய நாடான ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் பரிந்துரைப்படி சென்யார் என பெயரிடப்பட்டு இப்புயலுக்கு பெயரிடப்பட்டிருக்காங்க. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலுவடையக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா, உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் அடுத்த 7 நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக, இதனால மஞ்சள் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது, அதாவது வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்காங்க. தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்யக்கூடும் அப்படின்ட்டும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வருகிற 29ஆம் தேதி கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக இந்த குறிப்பில் ஒரு அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இதற்கான ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடப்பட்டு உள்ளது என்றும் இவ்வாறு அந்த குறிப்பில் தெரிவிச்சிருக்காங்க. இது போன்ற வானிலை மற்றும் மழை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு மட்டும் நினைச்சீங்கன்னா, கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.